இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மலேசியா அத்தியூத்து ஜமாத் சார்பில் ஜாமியா கலிமா தய்யிபா அரபிக் கல்லூரி அடிக்கல் நாட்டு விழா மற்றும் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவராக பொறுப்பேற்ற பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனிக்கு பாராட்டு விழா மற்றும் ஹாஜி கே கே வணிக வளாக திறப்பு விழா என முப்பெரும் விழா ராமநாதபுரம் அருகே உள்ள அத்தியூத்து கிராமத்தில் மலேசியா அத்தியூத்து ஜமாத் சார்பில் முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பிளித்தா குழுமம் மலேசியா நிறுவனர் டத்தோ கே கே சிகாபுதீன் தலைமையில் டத்தோ ஹாஜி கே உஸ்வத் கான் மற்றும் மலேசியா அத்தியூத் ஜமாத் நிர்வாகிகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மாவட்ட ஐக்கிய ஜமாத் தலைவர் ஷாஜஹான், ஐக்கிய ஜமாத் பொதுச் செயலாளர் ஜெயிலுன் ஆலம், மாவட்ட தலைவர் ஜமாத்துல் உலாமா மௌலானி முகமது ஜலாவுதீன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்க, சிறப்புரையாக சமஸ்தே கேரளா இஸ்லாமிக் கல்லூரி வாரியம் தலைவர் சையீது சாபிக் அலிஷிகாப், பொதுச் செயலாளர் அப்துல் ஹஜ்ரத் ஆகியோர் சிறப்புரை வழங்க, ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி ஏற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கே கே வணிக வளாக திறப்பு விழாவும், அதனைத் தொடர்ந்து ஜாமியா கலிமா தய்யிபா அரபிக் கல்லூரி அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற்றது. அரபிக் கல்லூரிக்கான இடத்தை டத்தோ சிகாபுதீன் மற்றும் டத்தோ உஸ்வத்கான் ஆகியோர் எம்பி நவாஸ்கனி முன்னிலையில் நிலத்திற்கான ஆவணத்தை சமஸ்தே கேரளா இஸ்லாமிய கல்வி வாரியத்திடம் ஒப்படைத்தனர். இந்நிகழ்ச்சியை மலேசியா அத்தியூத்து முஸ்லிம் ஜமாத், அத்தியூத்து முஸ்லிம் ஜமாத், ரமலான் தெரு முஸ்லிம் ஜமாத், ஜமாலியா முஸ்லிம் வாலிபர் சங்கம், வகீதியா வாலிபர் சங்கம் ஆகியோர் இணைந்து சிறப்புற நடத்தினர். வணக்கம்.
அதுவும் குறிப்பாக கல்வி கண்ணை திறப்பது என்பது இருக்கிறதே, அதுதான் மிக உயர்ந்த செல்வம். செல்வங்கள் இன்று ஒரு மனிதனிடத்தில் இருக்கும், நாளைக்கு வேறொரு மனிதனிடத்தில் அது மாறிவிடும். ஆனால் கல்வி என்பது அப்படி அல்ல. மனிதன்
பல்வேறு கல்வி நிறுவனங்களை சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலும் இது போன்ற கல்வி நிறுவனங்களை நாங்கள் துவங்குவதற்கு திட்டமிட்டு இருக்கின்றோம். கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையிலே ஏற்கனவே அதற்கான பணிகள் முடிக்கப்பட்டு துவங்கிவிட்டோம். இஸ்லாமியர்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே மார்க்க கல்வியும் உலக கல்வியும் ஒரு சேர கொடுக்கக்கூடிய எங்களுடைய கல்வி நிறுவனத்தை துவங்குவதற்கு இந்த பகுதியில் ஏதாவது ஒரு 5 ஏக்கர் நிலத்தை அந்த கல்வி நிறுவனம் நடத்துவதற்கு வசதியாக எல்லோரும் வந்து செல்லக்கூடிய வகையிலே ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுத்தீர்கள் என்று சொன்னால், அந்த இடத்திலே அந்த கல்வி நிறுவனத்தை நாங்கள் துவங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று நாங்கள் ஏற்பாடு செய்த கூட்டத்திலே அவர்கள் சொன்னார்கள். அந்த கூட்டத்திலே ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜமாத்தார்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். இந்த செய்தியை என்னுடைய அன்பு சகோதரர் உஸ்வத் கான் அவரிடத்திலே ஒரு 6-7 மாதத்திற்கு முன்பாக சொன்னேன். அப்படியாக இருந்தால் எங்களுடைய ஊரிலே எங்களுடைய இடத்தையே இந்த கல்வி நிறுவனம் நடத்துவதற்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். 3 ஏக்கர் நிலம்தான் இருக்கின்றது, இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தையும் சேர்த்து வாங்கி அவர்களுக்கு தேவையான இடத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கும் என்று சொன்னார்கள். உடனடியாக இந்த தகவலை சமஸ்த கேரளாவுக்கு சொல்லி அவர்கள் இங்கே வந்து ஒன்றுக்கு 2 முறை இந்த இடங்களை எல்லாம் வந்து பார்த்துவிட்டு இந்த இடத்திலே அவர்கள் கொடுத்தார்கள் என்று சொன்னால் நாங்கள் கல்வி நிறுவனத்தை துவங்குகிறோம் என்று சொல்லி நேற்று தினம் அந்த நிலம் முறையாக அவர்களுக்கு தான பத்திரப்பதிவு செய்து ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது.
நன்றி உரை.
பெண்களுக்கு தனியாக மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் கலந்து கொள்.
யாருக்குமே பசிக்கலையா? யார் எந்திரிக்கிற மாதிரியே தெரியல.
பாசத்திற்குரிய சகோதரர், பாசத்திற்குரிய எம்பி அவர்களோடு பகிர்ந்து கொண்டோம். மிக சந்தோஷப்பட்டார்கள். இதில்
சார் கொஞ்சம் போயிடும்.
வெளியே வெளியே வாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.